வணக்கம்.
நண்பர்களே.
பாரா, நண்பர்களை சொல்ற, வணக்கம் சொல்ல மாட்டியா சாமி?
அப்பா, நமக்கு நண்பர்கள் தான்ப்பா வேணும்.
அப்படி அந்த மனசுதாயா தங்க மனசு மதுக்கு.
நண்பர்களை தான்ப்பா சொல்லணும்.
அடே
வாப்பா, நண்பர்களை சொல்லலாம்.
நான் பெத்த மகளே வா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு தான்.
நண்பர்களே.
என்னன்னு தெரியல. நான் வாக்கிங் போயிட்டு இப்போ தான் வந்தேன் நம்மள. வந்தோடனே சாப்பாடு தூக்கி வச்சாச்சு. வீடியோ போட்டுருக்காங்க. எனக்கு இந்த வீடியோ எப்படி ஓடாதுன்னு தெரியும், ஆனால் ஓடுது. இந்த வீடியோவை 2000 பேர் பார்க்குறீங்க. 2000 பேர் சாதாரண இல்லை நம்மளால. ஒரு வீடியோ வந்து 2000 பார்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியும். பெரிய விஷயம். 2000 நபர்கள் பார்க்குறீங்க. என்னடா என்னது எங்கள் வீடியோ 2000 பார்க்குறீங்க.
ம்.
டெய்லி 2000 பேர் வந்து இந்த வீடியோ, இந்த சாப்பாடு வீடியோ. இன்றைக்கி காலையில் சத்தான உணவை நம்ம பிள்ளைகளுக்கு கட்டி கொடுக்கணும். நாங்கள் என்ன பண்ணுறோமோ அது நீங்களும் பண்ண வேணாம்னு சொல்லலை, நீங்கள் பண்ணணும்னு சொல்லலை. உங்கள் வீட்டில் என்னவோ அன்றாட கிடைக்கிற நல்ல உணவை பிள்ளைகளுக்கு கட்டி கொடுத்துருங்க. எங்கள் வீட்டில் நான் பிள்ளைகளுக்குனா ஸ்பெஷலாக சமைக்க மாட்டேன். வீட்டில் வாங்குற உணவை நல்ல உணவாக பிள்ளைகளுக்கு தயாரித்து கொடுக்குறத எனக்கு என்ன என்னுடைய வேலைன்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய மனைவி வேலை. வைவா அப்புறம் நான் சமைக்கிறேன், என்னையும் சொல்ல மாட்டேன், என்னையும் பெருமையாக பேச மாட்டேன், உன்னையும் உன்னையும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு. அதனால் வந்து எல்லா பெருமையும் என்னுடைய அன்பு மனைவிக்கே சேரணும். ஓகேவாடா? நான் உனக்கு என்ன சொன்னேன்? ஐயா ஐயா அப்துல் கலாம் ஐயா மாதிரி சீவுன்னு சொன்னேன் உடைய ராஸ்கல்.
அப்பா பசிச்சுப்பா நல்லா.
பசிச்சா ஐயா மாதிரி சீவு முதல்ல, அப்போதான் உனக்கு படிப்பு வரும். என்ன சொன்னேன்?
நீ ஐயா மாதிரி சொல்லுப்பா.
எனக்கு முடியல அப்பா, விக்கு வாங்க விக்கு வாங்குவா அப்பா. அப்துல் கலாம் ஐயா மாதிரி விக்கு வாங்கி மாட்டேங்கிற அப்பா. நீ நல்லா சீவு. எப்படி வீட்டுக்கு சர்ப்ரைஸாக காட்டுவோம் வீடியோ.
புடி.
உங்களுக்கு திரும்ப நண்பர்களே, அப்படியே என் மகளுக்கு அப்துல் கலாம் ஐயா கேர் ஸ்டைல் அப்படியே வரணும் நண்பர்களே. உண்மையிலேயே சொல்கிறேன், விளையாடி சொல்ல சத்தியமா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா ஹேர் ஸ்டைல் என் மகளுக்கு வச்சு விடுறதுல. இப்போ பாருங்க, அப்படியே அப்துல் கலாம் ஐயா மாதிரியே இருக்கு பாருங்க. பாருங்க, நான் சொல்லலாம் திரும்ப அப்படியே இரு. ஒரு பொட்டு மாறாத நண்பர்களே.
அப்பா அப்துல் கலாம் இப்படி இருக்காதுப்பா.
இது இப்படித்தான் உனக்கு தெரியுமா? ஐயாவுக்கு ஐயா சொல்லணும்.
ஆ,
ஐயா அப்துல் கலாம் ஐயான்னு சொல்லு.
அப்துல் கலாம் ஐயா, உங்க ஸ்டைல்ல நான் முடி வச்சிருக்கேன்.
உங்க ஸ்டைல நான் முடி வச்சிருக்கேன், ரொம்ப நன்றி ஐயா அப்படி சொல்லு.
ரொம்ப நன்றி ஐயா.
உங்களை மாதிரியே நானும் படிக்கணும் ஐயா.
நான் படி ஐயா உங்களை மாதிரி நான் பெரிய ஆளாகணும்னு சொல்லு.
சொல்லு.
நான் உங்களை மாதிரியே பெரிய ஆளா வரணும் ஐயா.
அப்படி சொல்லி என் தங்க பிள்ளை. எப்படி நண்பர்கள் இருக்கேன் மாளுக்கே கரிசையிலே? இப்ப லேசா இப்படின்னு இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான். பாருங்க நண்பர்களே, அப்படியே எங்க ஐயா அப்துல் கலாம் ஐயா மாதிரி கரிசையிலே என் பிள்ளைக்கு. அடாடாடா, என் தங்க பிள்ளைங்க என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஓகே நண்பர்களே, என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
கண்டுபிடியா, நீ பெரிய மாஸ்டர் தானே? ஆ?
கண்டுபிடி கண்டுபிடி இங்க ஒரு கண்டுபிடி கண்டுபிடி அந்த இடத்தில் என்னமோ ஒரு ஐயோ வைக்கிறா நண்பர்களே, ஐயோ வைக்கிறா, உங்க அம்மா வைக்கிறா விளக்கே.
சமையல் மாஸ்டர்னு சொல்ற, கண்டுபிடியா.
நான்
அப்பா திறந்து பார்க்க கூடாது, கண்டுபிடிப்பா.
அப்புறம் வந்து என்ன, இன்னைக்கு உனக்கு வெஜிடேரியன் என்ன சாப்பாடுன்னு தெரியல. நண்பர்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அது சர்ப்ரைஸ் வச்சோம்னா வீடியோ பார்க்கறேன்னா மீசமணி ஓவராக பேசுகிற, முதல்ல சாப்பாடை காட்டுறா ஆண்டுவாங்க, சொட்டமணி ஆண்டுவாங்க, எல்லாம் நடக்கும். அதனால போய் சாப்பாடை காட்டுவோம். என்னென்னு சாப்பிட்டு சொல்ல மாட்டேன். உனக்கு தெரியுமா என்ன?
பிரியாணி.
இந்தா சொல்லிட்டு வழியில.
இந்த அது இல்லைல.
அப்புறம்
பிரியாணி இல்லைல.
பிரியாணிப்பா.
என்ன அது காய் சோறு மாதிரி இருக்கு?
கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பா பாப்பா.
காய் சோறும் இல்லைல.
என்ன சாப்பாடு?
என்ன காய் இருக்கு?
என்ன தாண்டி போட்டு விட்டுருக்க? உருளைக்கிழங்கு என்ன கண்ணாடிக்கு தான் ஒன்றும் தெரியலையோ? என்ன சாப்பாடு போது?
எனக்கு தெரியாது.
டேஸ்ட் பார்த்து சொல்லு பாப்போம் லைட்டா.
சுட சுட இருக்கு நண்பர்களே. இல்லை ஆவி பறக்க பறக்க சூடு சுட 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 சோறு.
டேஸ்ட் பார்த்து சொல்லு. என்ன சொல்லு?
தெரியலையே.
சரி பாசா.
இது புலாலா?
இல்ல.
புலால் ரைஸ். அப்புறம்
பாசா.
புதினா சாதம்.
ஓ புதினா சாதம் அப்படி சொல்லி தொலை, பெரிய சர்ப்ரைஸ் புதினா சாதம் நண்பர்களே. ஓகே மது, அது வந்து இது மட்டன் கோலா உருண்டை நண்பர்களே.
சரி அப்ப இது என்ன? சிக்கனா? மட்டன் கோலா உண்டையா?
ஆமா மட்டன் கோலா உருண்டை நண்பர்களே.
நீ சரி, அது என்னது? மீன் மேக்கர்ப்பா.
ஐயோ சொல்லாத சொல்லாத நெல்ல பொய் சொன்னாதான் வீடியோ பார்ப்பாங்க. மட்டன் ஆன்னு பார்ப்பாங்க, வீடியோ ஓடும். ஏன் அது இப்படி பண்ற? சொல்லு சொல்லு, நீ சொல்லு சேர்த்து. என்ன என்ன இது என்னது?
மட்டன் கோலா உருண்டை.
கோலா உருண்டை. இன்னைக்கு நம்ம வீட்டுல
இல்ல, மீன் மேக்கர் நண்பர்களே.
ஏய் நீ வீடியோ எடுத்த வீடியோ மட்டும் முத்து நான் சப்பு சப்புன்னு அடிச்சு போடு அப்புறம் படார் படாருண்டு. இங்க ஒரு
இத மக்கள் வந்து இந்த குறிப்பை ஒரு போட்டோ எடுத்துடுறேன். மக்கள் வந்து இந்த கண்டுபிடிச்சு கமாண்ட்ல சொல்லட்டும்.
தேவையில்லாம் வீடியோவில் ஒன்று நீ குழப்பக்கூடாது முத்து, டென்ஷன் ஆகி முத்துலட்சுமி முத்துலட்சுமி மூவார லட்சுமி விட்டு நான் ஒன்று சொல்ல போன நீ ஏன்டி கூட கூட நான் போய் சொன்னா தான் யூடியூப்ல ஓடுது.
அதான்
இப்போ உண்மையை சொன்னா ஓட மாட்டேங்குது.
நீ உண்மையை மட்டுமே பேசியா?
நான் உண்மையை பேசினா 2000 பேருக்கு மேலே 2K 2000 பேருக்கு மேலே பார்க்க மாட்டாங்கல்ல.
ஓடுனா ஓடட்டும், ஓடலைன்னா இருக்கட்டும், பரவாயில்ல.
எனக்கு நம்ம நான் மீன் மேக்கர் சாப்பிட மாட்டேன். மட்டன் தான் சொல்லுங்க சாப்பிட்றேன்.
மட்டன்
மட்டன் அப்படி சொல்லி வாயில இப்போ நான் சாப்பிட்றேன். மட்டனா இப்போ மட்டன் வர்றேன்டா எந்த அங்கே உள்ள இன்னொருடா இன்னொரு குழா விடுடா வைடா பொச்சக்க பொச்சக்க பொச்சக்க.
மட்டன்
ம் செம்ம டேஸ்ட் இருக்கு மட்டன் கோலா விடணும் நண்பர்களே.
கொடுமையா.
செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
ஏய் பிள்ளைக்கு சாப்பாடு போடியா.
நெல்லிக்காய் ஜூஸ் கட்டினியா?
இந்த நெல்லிக்காய் ஜூஸ்.
ஆனால் இங்கே ஒரு என் விரதத்தை கலைச்சிட்டா நண்பர்களே என் பொண்டாட்டி. இதை திங்க வச்சு என் மகள் இப்படி நான் வெறும் வயித்துல குடிப்பேன் இதை. இப்போ இதை வேறு தெரியும்.
போச்சு போச்சு போச்சு. அதே ஓவரா ஆர்வ கோளாறு படக்கூடாது.
என் நண்பன் இந்த கண்ணாடி யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா? என் நண்பன் ராவணன், விருதுநகரை சேர்ந்த ராவணன் வாங்கி கொடுத்த கண்ணாடி. சாதாரண முடையாரி. என் நண்பன் ராவணன், நான் அவரும் ஒரு படத்தை பெரிய ஆக்ட் பண்ணியிருக்கோம். நான் நடித்த படத்தில் அவரும் பெரிய ஆக்ட் பண்ணியிருக்காரு.
சூப்பரா.
இந்திராபது
எப்பா
என்னடா
கொஞ்சமா வைப்பா, சாப்பாடை பார்த்தாலே பயக்கிற மாதிரி வைக்காதப்பா. ஆ போதும்
ஓகே, இதை காட்டு, அது டிஃபன் கட்டிடுவோம். மோர் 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 போலதான் சாப்பிடுறது நண்பர்களே.
போதும் போதும்யா.
என்னடி போதும் போதும், நீ மட்டும் திங்கிற, அப்புறம் பிள்ளைக்கு வைக்க வேணாமா? லூசு.
வேஸ்டால கொட்டிட்டு தான் வருவல வீட்டுலன்னா வீட்டுல வந்து கொட்டணுமியா.
ஏய் மது, சாப்பிட மாட்டேன், கொட்டிட்டு வந்துடுவியா?
இந்த ஒரு முட்டை எடுத்து அதில் வச்சிரு.
மண்டையில கொட்டி போடுவியா மது?
நான் கொட்டவே மாட்டேன்.
இந்த முட்டை சாப்பிடு, முட்டை சாப்பிடு. ஒரு முட்டை வச்சுருவா.
ம்
மதுவுக்கு உண்மையே நண்பர்களே, மது பாவம் நண்பர்களே, உடம்புல கொஞ்சம் ரத்தம் இல்லை. நாங்கள் டாக்டரு நேற்று போய் செக் பண்ண, முந்தானத்து போய் செக் பண்ணேன் என் பிள்ளைக்கு. இந்த ஏதாவது செவரட்டிலாம் வாங்கி கொடுக்கணும் என் பிள்ளைக்கு. தேத்தன் பாவம் பாருங்க அண்ணன், இப்படி நல்லாதான் வாங்கி கொடுக்கணும் நண்பர்களே மனசார. எங்கே போனாலும் என் பிள்ளைகளுக்கு எதாலும் வாங்கிட்டு வந்துடுவேன், நல்ல பொருளாக வாங்கி கொடுக்குறேன். ஆனால் உடம்பு தேரவே மாட்டுது, என்னாண்டே தெரியல. சரி டாக்டர் சொன்னாங்க டெய்லி அவிச்ச முட்டை கொடுங்க அப்படின்னாங்க. அந்த முட்டையும் சாப்பிட மாட்டுது. முத்தம் கொடுத்துட்டே இருக்கு முட்டைக்கு. சாப்பிடணும்.
அம்மா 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 அம்மா
இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, எம்மா எம்மம்மா எம்மா எம்மம்மா எம்மா, தூத்துக்குடி வெத்தலை எம்மா, தூங்கிருச்சு பத்தலை எம்மா. பாட்டு தெரியுதா? ஐயா சத்யராஜ் பாட்டு. என்னது எனக்கு தானா? வேணாம்டா, அட வேணாம்டா, அட வேணாம்டா. ஐயோ என் மகா, நான் வெறுமத்தில் வச்சு ஊசி குடிக்கிறேன்டா. இப்படி வச்சு தள்ளனா என்ன திங்கிறது?
நான் வேணாம் வேணாம்னு உள்ள போய்கிட்டு தான் இருக்கும் அது.
பாருங்க நண்பர்களே, அருமையான போதுமா இது வேணாம் பாருங்க
வைப்பா
அது மட்டும் உன் மகன் வேணாம்னு சொல்லாது.
நண்பர்களே. இவ்வளவு நாளாக அந்த காய் வச்சா வேணாம் வேணாம் வேணான்றது இன்னைக்கு மட்டன் கோலா உருண்ட உடனே எனக்கு வைப் பண்ணுறது இல்லை நண்பர்களே. போச்சுக்காங்க, சும்மா விளையாட சொன்னேன். மீன் மேக்கர் நண்பர்களே, மீன் மேக்கர் இருந்தா,
பாப்பா, அது மீன் மேக்கர் இல்லப்பா, மீன் மேக்கர்.
மீன் மேக்கர் இருந்தா, மீன் மேக்கர்
அது மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதனால மீன் மேக்கர்.
தப்பா நீங்க சும்மா காமெடிக்காக சொன்னேன் நண்பர்களே. அப்புறம் வைவீங்க, டேய் மீசமனே பொய்யாடா சொல்ற அப்படின்னுவீங்க. சும்மா ஜாலியாக பேசினேன் கண்ணு இதுக்காக, காமெடிக்காக. நண்பர்களே
சும்மா அங்க போய் ஜாலி போக பேசினாங்க.
சூப்பராக கட்டியாச்சு சாப்பாடு. இப்போ நம்ம ஜூஸை குடிக்க போகிற வெறுவதில் குடிக்க நினச்சேன்.
குக்கரை மூடி வையா.
ஆ சரி சரி, ஆமாம்.
ஆமாப்பா, குக்கர் மூடி வச்சிருக்கப்பா.
இந்தாப்பா கருகு.
ஏய், அது சாப்பிடுப்பா, நல்லதுப்பா.
கொழுப்பு போயிடும்.
என்னது?
கொழுப்பு வந்து போயிடும்.
ஆமாம், இப்போ கொழுப்பு வச்சு அப்படியே கிட்ட கிட்ட கையை போட்டு தொங்குது. ஏப்பா சாப்பிட பாருங்க, நம்மளை எவ்வளவு வித்த வேஷம்.
அத கொழுப்பு இருக்கவங்க சொல்லணும்ப்பா.
கொழுப்பு இருக்கவங்க சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் கொழுப்பு இல்லை, ஆனால் வாய் கொழுப்பு அதிகம். என் தங்க பிள்ளை, சும்மா ஜாலியாக சொல்கிறேன். என் பிள்ளை நல்லா படிக்கணும் பிள்ளை. இந்த மாதம் பாருங்க, இந்த பரீட்சையில என் மகன் முதல் ரேங்க் வருது. நான்
நல்லா நான் இது பேப்பர் கொடுத்தாங்க, ஒரே ஒரு பேப்பர்.
ஆமாம் பாருங்க, இன்னொரு நான் இப்போ சொல்கிறேன்.
அதுல ஃபுல்லா இப்ப நான் சொல்லுகிறேன்.
நீ இப்போ இரு இரு இரு, நீ இந்த பரீட்சையில் 10வது ரேங்கில் வந்தேன்னா உனக்கு அப்பா
5 5 5 மொத்தம் 5 மார்க்கு. 5 5 2 5 10.
ஐயோ உண்மையை சொல்லி தொலையாத, உண்மையை சொல்லாத.
சரி, 2 5 10.
2 5 அடுத்து 2 அடுத்து பின்னாடி திருப்பி பார்த்துச்சுன்னா 5.
மொத்தம் எத்தனை மார்க்கு தான் வாங்கின? அப்ப நீ பாஸ் இல்லை பெயிலா?
மொத்தம் எத்தனை மார்க்கு?
ஃபுல்லா கரெக்டா,
ஃபுல்லா காட்டல.
ஃபுல்லா. அப்ப நீ பெயிலா பாஸா?
ஆ,
ஃபுல்லா கரெக்டா.
ஃபுல்லா கரெக்டா.
ஃபுல்லா கரெக்டு தான்ப்பா.
கம்ப்யூட்டர்
கம்ப்யூட்ரு அதுக்கு.
நீ கம்ப்யூட்டர்லாம் படிக்கிறியாடா? கம்ப்யூட்டர் உங்க பள்ளிக்கூடத்துல இருக்கா?
சரி, எத்தனை மார்க் அப்ப?
ஏன் எனக்கு தெரியலப்பா. நான் எங்க அப்பா ஆத்தாலாம் எங்களை அப்படி படிக்க வைக்கல.
சரி, எத்தனை மார்க் பாப்ப?
புத்தகம் அக்கா.
ஆ.
எடுத்தா தானே பார்க்கறதுக்கு.
5 5 10 5 5 10.
5 5 10, 10 10 20, 20 20 40, 40 40 160.
நே, உன் மகன் வித்தியாசமா சொல்றல.
அப்படித்தாண்டி நான் இது அப்பனை மாதிரி தானே பிள்ளை இருக்கேன். நான் படிச்சது தான் என் பிள்ளை.
சரி, எல்லாரும் 50க்கு இத்தனை மார்க்குன்னு சொல்லுவாங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
9 10. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
5 5 5 10.
5 5 5 10. மொத்தம் 5 5 5 10 20 வருதா? அடா லூசு பையன் மாதிரி உன்னைய எவன் பத்தியா?
ஏதாப்பா
நான் தானா? அதனால தான் நீ சொல்றதா ஈ போட்டுக்கிட்டு அப்பா இருக்கு. உன் கணக்கு கரெக்டா
பாப்பா இந்த
5 5 10ன்னாவது கரெக்டா
வேணாம்.
அப்பா
சொன்னியே.
பிச்சு முடியும் சாப்பிடு, நைஸ் சாப்பிடு, என்ன கூட்டி விட்டு நீ சாப்பிடுவோம்ல. ஓகே நண்பர்களே, நல்ல ஒரு காமெடி வீடியோ பார்த்ததுக்கு இந்த வீடியோனால ஒரு 2100 பேர் பார்க்கட்டும், 2000 பேர் போகுது. அதனால் எல்லாரும் நமக்கு நேற்று லைவ்ல நிறைய பேர் இருடா நேற்று லைவ்ல நிறைய பேர் எனக்கு கிட்டு போட்டீங்க.
வைக்க மாட்டியாப்பா?
ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. உண்மையிலேயே நண்பர்களே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கிஃப்ட் பண்ணுறீங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நான் இதுக்கு லைக் பண்ணுறீங்க, கிஃப்ட் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் நான் என்ன பரிகாரம் பண்ண போகிறேன்னு தெரியல நண்பர்களே. நான் கண்டிப்பாக ஒரு நல்லது பண்ணுவேன். இப்போதைக்கு கண்ணீர் தண்ணி வராது, இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் நடிப்பு.
அப்பா தீபக் அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஏன்டா?
நிறைய கிஃப்ட் போட்டுருக்காங்க, ரொம்ப நன்றி.
Okay, super super. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க நம்மளை கூப்பிட்டு போகிற ஆளுங்க. சென்னை ரயில் சிங்ஸு, அப்புறம் புகழ், அப்புறம் குமார் முத்துக்குமார், அப்புறம் யார் வினோத், புஷ்பா அப்போ, புஷ்பா எனக்கு பேர்லாம் மறந்துடுவேன் நண்பர்களே, மறந்துடு மன்னிச்சிருங்க. புஷ்பா அப்போ சிங்கப்பூர்லேருந்து, அப்புறம் ஒரு வசந்த் அண்ணன், வசந்த் இங்கிலாந்துலேருந்து போடுவாங்க அண்ணன். அப்புறம் அதாவது கிஃப்ட்டு நிறைய பேர் சொல்லணும், யார் யார்? அப்புறம் கோபாலு, ரமேஷ் கோபாலு, அப்புறம் சென்னை ரைட்டர்ஸ் ஸ்டிங்கு, அப்புறம் யார், அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து தியாக அண்ணன், பிடபிள்யூடி என்ன வரும் அது பிடி பிரபாகர் அண்ணன், அது தியாக அண்ணன்.
புஷ்பா திபாகர் அண்ணா.
அப்புறம் யார், சுப்பிரமணி, பெங்களூர்லேருந்து ராஜேஷ் சுப்பிரமணி.
ராஜேஷ் சுப்பிரமணியன்,
பத்தியா அன்னைக்கு எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சு நண்பர்களே.
பருத்தி வயல்,
பருத்தி வயல், அவர் பருத்தி பழனிக்கு போய் வாங்கினடி. அந்த பருத்தி வயலை காணா, அந்த கிஃப்ட் அதை எடுத்தடா, அந்த அட்டை எடுத்தடா. அப்புறம் நம்மளுக்கு டெய்லி கமெண்ட் பண்ண மீச லைவ் போடணும், மீசமணி நோட்டு பேனா எடுத்துருக்கண்டு. உண்மையிலே ரொம்ப நன்றி அவருக்கு, நன்றி. மீசமணி இன்னைக்கு வசூல் எவ்வளோ போகிற, அவருக்கு ரொம்ப நன்றி. நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அத்தனை நல்லவங்களுக்கு நன்றி. நேற்று நைட் லைவ் போட்டு இருந்தா இருக்கிற எடுத்தாச்சு நேற்று நைட் இல்லை எத்தனை பேர்? சென்னை ரைடர்ஸு, ரவி சாமு, ரவி சாமு, அப்புறம் கோபாலகிருஷ்ணன், யோகநாதன், அப்புறம் வசந்த் இங்கிலாந்து, அதுக்கப்புறம் வந்து டங்கு டிக்கு, சங்சிக்கு, விஜய்பாபு. நேற்று போட்ட கிஃப்ட்டுங்கப்பா. நேற்று போட்டு இருந்தா இருக்கு மேலே ரமேஷ் கோபால் முதல் கிஃப்ட்டு, சென்னை ரைட்ஸ் ரெண்டு கிஃப்ட்டு போடுவார் நேற்று நைட்டு பீஸ்ட்டு. அதுக்கப்புறம் மிக்ஸ் பீஸ்ட் அவர் ஒரு கிஃப்ட்டு ரெண்டு கிஃப்ட்டு போட்டுருக்காப்புனே. அப்புறம் கார்த்திக்கு அவர் ஒன்று ஒரு கிஃப்ட்டு போட்டிருக்காப்புல. இப்படி தொடர்ந்து நம்ம லைவ்ல நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிடும் அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேற யார் நிறைய பேர் போட்டிருக்காங்க. நேற்று நைட்டு போட மாட்டேன் அது முதல் நாள் போட்டவங்களும் வாச்சிட்டேன் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலே ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய பேர் லைவ் இருக்காங்க. அழகான பெண்களுக்கு நிறைய கிஃப்ட்டு போகும். என்ன மாதிரி இந்த அறவுரை மண்டை எனக்கு வரவே வராது கிஃப்ட்டு. ஆனால் எனக்கு வருது. அது ஏன்னு தெரியல, கடவுள் போட்ட கிஃப்ட்டு தான் எனக்கு. கடவுள் போட்ட கொடுத்த ஒரு அருள்கிறத எங்கள் ஆத்தா அப்பா செஞ்ச புண்ணியம்.
புண்ணியம் அப்படிதானே சொல்லுவாங்க.
ஏதோ எனக்கு நடிப்பு தெரியும். நம்ம படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நமக்கு பிரபலமாக ஆயிடுவேன். அந்த பிரபலத்துக்கு காரணம் நீங்கள் தான். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ண மக்கள் தான்.
தண்ணி.
மக்கள் இல்லைன்னா இங்கே யாருமே இல்லை. நீங்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் தான். இந்த நெல்லிக்காய் ஜூஸே நீங்கள் கொடுக்குற பணம் தான், கிஃப்ட்டு பணம் தான். இந்த முட்டை, இந்த மட்டனு கோலா உருண்டை, இல்லை இது என்னது இதுக்கு பேர், மீல் மேக்கர், எல்லாமே இப்போதைக்கு ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏதோ நான் ப்ரொமோஷன் போகிறேன். நேற்று ஒரு முக்கியமான விஷயம் நம்மள பாப்பாவும் நான் நேற்று ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். சும்மா கம்மியான பட்ஜெட்டில் முத முத விளம்பரம் மதுவை கூட்டியாண்டாங்க. அடே அப்பா, அந்த கூட அது பாரப்பட்டி விளம்பரம் திறந்துருக்காங்க.
போக்கோ பாண்டா, போக்கோ பாண்டா குழந்தைகள் விளையாட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நானும் பாப்பா போய் ப்ரொமோஷன் பண்ணேன். என் மகளுக்கு முறோ ப்ரொமோஷனு. நாளைக்கு காலையில், இன்னைக்கு சாயங்காலம் அந்த வீடியோ போட்டு விட்ருவேன். இன்ஸ்டாவிலையும் இறக்கி விடுவேன். என் யூடியூப்பில் ஷார்ட்ஸாகவும் வரும். அதில் பாருங்கள், மது சூப்பராக பண்ணியிருக்காங்க. விளையாட்டுகள் நிறைய இறக்கியிருக்காங்க. அங்கே சும்மா சும்மா நம்ம நண்பர் தான் அங்கே ஒர்க் பண்ணுறாப்புல, அவர் சொல்லி போய் போட்டேன். என்ன சாமி? ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய மதுரை மீசமணி என்பதை இந்த குடிப்போம்.
அப்பா குடிக்கலையாப்பா?
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஓமிச்சிகுளம், மதுரை 14.
ஸ்ரீ லட்சுமி ஷோரூம் முச்சுக்குளம் மாதிரி 14. ஸ்ரீ லட்சுமி ஷோரூம் முச்சுக்குளம் மாதிரி 14.
இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ், மதுரை.
14.
இன்னும் யாராவது சொல்லுவோம் ஆச்சி, அவங்க ஆச்சி எது என்னது இல்லை அதுலடாப்பா.
ஆட்சி மெட்டல்.
இப்போ ஆச்சி மட்டும் நம்மளும் அவங்க வேணான்ட்டாங்க நண்பர்களே, நாங்கள் சொல்ல வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வேணாம், சொல்ல வேணாம். அப்புறம் நம்ம சொல்லி நீ ஏன் சொன்னேன்னு கேட்பாங்க, சங்கடமாக போயிரும்டா. நம்மளை யார் யாரெல்லாம் சப்போர்ட் அம்மா இந்த சொல்ல சொன்னவங்களும் சொல்லுவோம், எல்லாரும் சொல்ல வேண்டாம். ஓகே, லலிதா சொல்லு, அவங்கெல்லாம் சொல்லவே சொல்ல சொல்லிவிடுவது.
லலிதா ஜுவல்லர்ஸ்.
நமக்கு அவங்களே வேணாம்னு சொன்னதுக்கப்புறம் அதை நம்ம போடக்கூடாது நண்பர்களே. ஆனால் போட்டால் நான் சங்கடம், நாளைக்கு அவங்களே திட்டிவிட்டாங்கன்னா போச்சு, நாங்கள் சொல்லக்கூடாதுன்னா எங்கள் பேர் நீங்கள் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டா ரொம்ப அசிங்கமாக போயிடும். அதனால் சொல்லணும் நம்மளுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுற ஒரே ஒரு நல்ல உள்ளம். சிரிக்காதடி, உண்மையை சொன்னால் தப்பு இல்லை. உண்மையைத்தான் நண்பர்களை பேசணும், பொய் பேசக்கூடாது. சும்மா காமெடிக்கு இந்த மாதிரி பேசலாம். அந்த இந்த மீன் மேய்க்கிற கோலா உருளைன்னு சொல்ல மாட்டேன், அதை சொல்லலாம் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக. மற்றபடியாக ரியலாக பண்ணுறதுன்னா இந்த இதெல்லாம் பண்ணுறது சொல்கிறது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரே ஒரு நபர் யாருன்னா நம்மளுக்கு லட்சுமி ஸ்டோர், ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 14, வீரமன்ற உள்ள திருமணனையே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இருக்குது.
மாதிரி 14.
நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நான் அந்த கடையில் ஆக்டிங் டிரைவராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னமும் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அவர் எப்பயாவது என்ன வருஷத்தில் போய் மோதி மாதிரி டியூட்டிக்கு கூப்பிட மாட்டார், அவரே வண்டி ஓட்டிக்கிறார் சாரே. ஏதோ மாசத்துல ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டிக்கிறாரு. அந்த ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டிக்கே இந்த மாதிரி நம்ம விளம்பரம் போகிறோம் நம்மளே. ஏதோ அவர் கொடுக்குற காசு தான் நம்மளை வந்து வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் வேறு வண்டிகளுக்கு போய் ஆரம்பிச்சுட்டு இப்போ ஏன்னா சார் வண்டி இப்போ ரெகுலராக கூப்பிடுறது, அவரே டிரைவிங் பண்ணிக்கிறாரு. மீச மணியை கூட்டி போனால் 500 1000 ரூபா கொடுக்கணும், எதுக்குடான்னு வம்பிட்டு அவரே வண்டியை ட்ருன்னு விட்டுறாரு. என்னப்பா? ஆமாம், கூட்டி போனால் அவனுக்கு 1000 எதுக்கு, அவருக்கு டிரைவிங் தெரியும். முந்தினா நான் இல்லாமல் போக மாட்டார் சார், இப்போ விட்டுட்டு போயிடுறாரு சார். ரைட்டு, ஓகே, வாழ்த்துக்கள். இந்த இனிய காலை வேளையில உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு சார். என்னோட பாப்பா ஸ்கூல் போனால் மற்றொரு வீடியோ சந்திக்கும் உங்களை விடுவது மதுரை மீசமணி என்பதை மிக்க மகிழ்ச்சி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விடும்.
மற்ற.